ராகுல் காந்தியின் எளிமையை பாராட்டும் விதமாகவே கருத்து தெரிவித்தேன் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தெரிவித்திருக்கிறார். அவர் எக்ஸ் தளத்தில் ஒரு வீடியோவை பதிவிட்டிருந்தார். ராகுல் காந்தியின் வீடியோவை அவர் வெளியிட்டு, நான் பார்த்து வியந்து ரசித்த இளம் தலைவர் ராகுல் காந்தி என்று அவர் எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பான தனது விளக்கத்தை அவர் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். ராகுல் காந்தியை புகழ்ந்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டது குறித்து செல்லூர் ராஜூ, முன்னாள் அதிமுக அமைச்சர் செல்லூர் ராஜூ தற்பொழுது அவர் விளக்கத்தை அளித்திருக்கிறார். ராகுல் காந்தியை புரிந்து அவரை புகழ்ந்ததை நாங்கள் வரவேற்கிறோம் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை News7 தமிழுக்கு தொலைபேசி வாயிலாக தெரிவித்திருந்த சூழலில் ராகுல் காந்தி குறித்து ராகுல் காந்தியின் வீடியோவை பகிர்ந்து எக்ஸ் தளத்தில் நான் பார்த்து வியந்த ரசித்த இளம் தலைவர் ராகுல் காந்தி என்று செல்லூர் ராஜூ பதிவிட்டது குறித்து தற்பொழுது அவரே ஒரு விளக்கத்தை பதிவிட்டிருக்கிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் மகேஸ்வரன் இணைகிறார். மகேஸ்வரன், தற்பொழுது ராகுல் காந்தி தொடர்பான அவரை புகழ்ந்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டது தொடர்பாக செல்லூர் ராஜூ விளக்கம் அளித்திருக்கிறாரே, அந்த விளக்கம் குறித்து சொல்லுங்க.
மோகன்ராஜ், நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிற சூழலிலே தமிழ்நாட்டினுடைய பிரதான எதிர்கட்சியான அதிமுகவுடைய முக்கிய தலைவர்கள் ஒருவரும் முன்னாள் அமைச்சருமான செல்லூர் ராஜு காங்கிரசுடைய மூத்த தலைவரான ராகுல் காந்தி குறித்து எக்ஸலத்திலே பதிவிட்டிருந்தார். நான் பார்த்து நெகிழ்ந்து ரசித்த இளம் தலைவர் என்று குறிப்பிட்டிருந்தார். அவருடைய கருத்து என்பது அரசியல் ரீதியாக அதை பார்க்க வேண்டியதில்லை. அவருடைய ஒரு மாற்று கட்சியினரும் எங்களுடைய இளம் தலைவரை பாராட்டி இருக்கிறார்கள். அந்த பாராட்டுதலாக எடுத்துக்கொள்வோம். இதில் அரசியல் முக்கியத்துவமோ அது சார்ந்த முக்கியத்துவம் எதுவும் இல்லை என்று காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை சற்று நேரத்திற்கு முன்பாக News7 Tamil பிரத்யேகமாக குறிப்பிட்டிருந்தார். இதைத் தொடர்ந்து இந்த பதிவை ட்விட்டர் பக்கத்திலே வெளியிட்ட முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜை நாம் தொடர்பு கொண்டோம். தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது வேறொன்றும் இல்லை, அவருடைய எளிமையை பாராட்டும் விதமாக இந்த பதிவை இட்டேன், இந்த பதிவை ட்விட்டர் பக்கத்திலே போட்டிருந்தேன், வேறு ஒன்றும் முக்கியம் இல்லை என்று செல்லூர் ராஜே தற்பொழுது விளக்கம் கொடுத்தார். ஏனென்றால் ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த கருத்தாக இது பார்க்கப்பட்டது. இன்றைய தினம் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியுடைய நினைவு தினம் என்பதால் இதை பதிவிட்டாரா அல்லது மத்தியிலே ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட போகிறது என்றெல்லாம் காங்கிரஸ் கூட்டணி தலைவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற சூழலிலே 5 கட்ட தேர்தல் முடிந்து இன்னும் 2 கட்ட தேர்தல் தான் நடைபெற இருக்கிற சூழலிலே ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை, ஜூன் 4ஆம் தேதி இந்நேரத்திற்கெல்லாம் யார் இந்தியாவை ஆளப்போகிறார் என்ற செய்தி ஓரளவுக்கு கிடைத்துவிடும் என்கிற சூழலிலே முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுடைய இந்த கருத்து முக்கியத்துவமாக பார்க்கப்பட்டது. அதற்கு அவரே முற்றுப்புள்ளி வைக்கின்ற விதமாக நான் அவருடைய எளிமையை பாராட்டி தான் இந்த பதிவை போட்டேன், மற்றபடி எதுவும் இல்லை என்று அவரே விளக்கம் கொடுத்திருக்கிறார் மோகன்ராஜ்.
ஒரு இதுக்காக போட்டேங்க. அவருடைய எளிமையை பார்த்து பாராட்டினேன். வேற ஒண்ணும் இல்லப்பா. ஒரு இதுக்காக போட்டேங்க. அவருடைய எளிமையை பார்த்து பாராட்டினேன். வேற ஒண்ணும் இல்லப்பா. ஒரு இதுக்காக போட்டேங்க. அவருடைய எளிமையை பார்த்து பாராட்டினேன். வேற ஒண்ணும் இல்லப்பா. ஒரு இதுக்காக போட்டேங்க. அவருடைய எளிமையை பார்த்து பாராட்டினேன். வேற ஒண்ணும் இல்லப்பா. ஒரு இதுக்காக போட்டேங்க. அவருடைய எளிமையை பார்த்து பாராட்டினேன். வேற ஒண்ணும் இல்லப்பா. ஒரு இதுக்காக போட்டேங்க. அவருடைய எளிமையை பார்த்து பாராட்டினேன். வேற ஒண்ணும் இல்லை.